கொடுப்பேன், கையில தான் வச்சிருக்கணும், ஓபன் பண்ணவும் கூடாது.
ஏய்
நான் த்ரீ டூ சொல்லும் போது தான் ஓபன் பண்ணணும், ஓகேவா?
ஏய் நான் அவுத்துருவேன் இப்போ பேசிக்கிட்டே தானே.
ஏய் என்ன நான் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன், சீக்கிரமா கொடுத்துருவோனா?
ஏந்து போயேன்.
கொஞ்சம் பொறுமையா தான் கொடுப்பேன், வெயிட் பண்ணு, தூங்காத. எந்திரி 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 எந்திரி. சரி சரி, இதோட லாஸ்ட். எந்திரிச்சு உட்காரு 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 உட்காரு. இந்த எடுத்துட்டு வர போறேன், உட்காரு. ஓகேவா? உட்காரு ஒழுங்கா.
ஐயோ
குடு இருமோ, எடுத்துட்டு வந்துட்டேன் உடனே.
கால் அடிபட்டு.
உட்காரு அப்படியே. ஓகே, நான் எடுத்துட்டு வரேன், அப்படியே அமைதியா உட்காருனா.
ஆ வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், இரு. மறந்தா எப்படி?
சோ எப்ப போடுவா சாமி.
ஏய் எந்திரிமோ, இப்படிலாம் பண்ணா நான் கொடுக்கவே மாட்டேமோ, எனக்கு கோவம் கோவமா வருதுமோ. இப்போ உனக்கு வேணுமா வேணாவா கிஃப்ட்?
நீ எடுத்துட்டு வந்துட்டு காட்டி தொலை.
சரி எந்திரிச்சு உட்காரு, வந்துட்டேன் பாரு மேல.
ஆ தூக்கு. முடியல எனக்கு,
எந்திரிச்சு உட்காரு.
டயர்டா இருக்கு. நீ அவுக்காத, நானே அவுத்துக்கிறேன்.
நீ அவுக்கவே வேணான்ற நானு.
ஆ
நீ அவுக்காத, நான் தான் அவுக்கணும், சரியா? என்னவா இருக்கும் பாரு. தி பாரு, இது என் கையடி.
ஏய் என்ன சனிய
ஓ சாரி, கிஃப்டே கொடுக்கலையா? அப்போ நான் உனக்கு இன்னும் கொடுக்கலையா? சரி ஓகே, கிஃப்ட் கொடு. இது அப்படியே நான் கொடுக்குறேன், இது தொட்டு பார்த்து என்னவா இருக்கும்னு சொல்லு.
வள வளன்னு இருக்கு.
வளவலன்னு இருக்கா?
ம்
என்னவா இருக்கும் சொல்லு.
பாக்ஸ் நினைக்கிறேன்.
அதுக்குள்ள என்ன இருக்கும்னு சொல்லு. கெஸ்ட்
அதுக்குள்ள உங்க தாத்தா பாட்டி பாரு.
இப்படிலாம் பண்ற பாருங்க. நான் எடுத்துட்டு போறோம் திரும்ப கிஃப்ட்.
ஆ போ பாய்.
இப்ப வேணுமா வேணாமா உனக்கு?
வேணும் குட்டி.
அதுக்குள்ள அப்ப என்ன இருக்கும்னு சொல்லு.
இதுக்குள்ள இப்ப என்ன இருக்கு?
இந்த மாதிரிதான் பண்ணக்கூடாதுன்றது. காமெடி பண்ணா நான் எடுத்துட்டு போயிருவேன்.
காட்டு, அது கையிலே காட்ட வைக்க மாட்டேன். அப்ப எங்க எனக்கு தெரியும்? அது அளவு பார்த்தா எனக்கு தெரியும்.
ஒன் டூ த்ரீ சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓபன் பண்ணணும்.
ம் ஒன் டூ த்ரீ தா.
ஏன் நான் தான் சொல்லுவேன்.
அத அளவு பார்த்துட்டு தான்.
இந்த அளவு பாரு, இந்த பாரு,
ஆ காட்டு. எவ்வளோ பெருசா?
இவ்வளோ பெருசாவா இருக்கு,
ஏய் ஒன்றும் தெரியலையே. வெயிட் கம்மியா இருக்கு. அப்பனா என்னவா இருக்கும்?
என்னவா இருக்கும்?
சாரியோ?
சாரி பாக்ஸ் மாதிரியா இருக்குது. இந்த பாக்ஸ் பார்த்தா சாரி பாக்ஸ் மாதிரியா இருக்குது.
அப்ப இதோட சின்னதா பெருசா? காட்டேன். என்னதான் பண்ற? எடுத்துக்கு எடுத்து வச்சுக்கிற.
சரி ஓபன் பண்ணு. என்ன சரி ஓபன்லாம் பண்ணக்கூடாது, என்னவா இருக்கும்னு சொல்லு.
ஏய் டைரி.
டைரி மில்கா?
ஏய் கவிதை நோட்டா?
இல்ல இல்ல, ஆமா அப்படியே நீ எழுதி நல்லா கட்டுக்கட்டா கவிதை கொடுத்துட்ட நீ எனக்கு.
அப்புறம் நீ கொடுத்துறியா இப்போ பண்ணி? எங்க ஆளை காணோம். ஏய், என்ன இதெல்லாம்?
என்ன இருக்கு? என்னவா இருக்கு?
நோட்டா புக்கா?
என்னவா இருக்கும்?
ஏய், இது தெரிஞ்சிருச்சு.
என்னது தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஆ,
சரி வீடு
எனக்கு தெரிஞ்சிருச்சு என்னன்றத.
சொல்லு.
நம்ம ஆல்பம் மாதிரி ஏதாச்சும் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
என்ன ஆல்பம்? கல்யாண ஆல்பமா?
நினைப்பு ஆல்பமா நம்ம போட்டோஸ்லாம்
லவ் பண்ணதெல்லாம் எடுத்தது அதுவா? அதுவும் இல்லை. வேற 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 என்ன எதிர்பார்க்கிறேன்?
ஆல்பம் மாதிரி தான் இருக்கு. கையில கூட என்னதான் பண்ற? சுத்திக்கிட்டு கிடக்குற. டப்பு டப்பு.
ஐ இப்படி ஆ ஓ இப்படியே பாரு என்ன இருக்கும் டக்குன்னு. என்ன பண்ற? இழுக்க ஓபன் ஓபன். ஐயக்க ராஸ்கல். ஓபன் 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 பண்ண பண்ண பண்ண.
குட்டி, நான் அடிச்சுலாம் பேசாத, காண்டாயிடுவேன் நானு.
அப்பா
எனக்கு கண்ணு தெரியல.
நீ அடிக்கிற பொசுங்க. என்ன காதுல வச்சு பாரு, கேக்குதானே? என்ன கேக்குது?
இன்னும் கேட்கல. என்ன சொட்டை விழுந்திருக்கு?
சொட்டை விழுந்துருக்கா? நான் பாக்கலையா? தெரியலையா?
ஆஹா.
தெரியலையா? நல்லா பாரு, யோசித்து பாரு. உள்ள ஏதாவது சத்தம் வருதான்னு பாரு. தட்டி பார்த்தனா உன் கை சத்தம் தான் அதுல கேட்கும்.
ஆ,
நீ கண்டுபிடிக்கிற மாதிரி இல்ல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலை.
எனக்கு தெரிஞ்சு இதுல ஆல்பம் தான்.
ஆல்பமா? அதான் பிக்ஸா?
ம்,
அதான் இருக்கும்னு நினைக்கிறியா? சரி ஓபன் பண்ணிடலாமா இல்ல வேணாவா?
பண்ணி தொலை.
ம் ஓகே.
கண்ணை ஓப்பன்.
ஏய் கண்ணெல்லாம் ஓபன் பண்ண கூடாது.
ஆ,
ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். இங்க வா. என்ன அவசரம் உனக்கு? ஓகேவா? ஆ அப்போ உனக்கு தெரியல இதுல என்ன இருக்குன்னு?
ம், தெரியல குட்டீஸா, எனக்கு.
அடி பாவி, இன்னமும் உனக்கு தெரியல இதுக்குள்ள என்ன இருக்கும்னு. ச்சே, தலை எழுத்துடா உன்னை நான் லவ் பண்ணி. ஏய் கண்ணை திறக்காத. ஆ சரி ஓகே, நான் சொல்லுவேன் ஒன் டூ த்ரீ. அப்போ உன் கண்ணை ஓபன் பண்ணிடுவேன். ஓகேவா? ஒன் ரெடியா?
ம்,
டூ ஒன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இருடி, த்ரீயே சொல்ல. ஓகே ஒன். ஏ முட்டகனிய என்ன பண்ற கண்ணுல? சரி ஓகே, ஒன் டூ த்ரீ.
இரு இரு.
அசந்து போயிடுவ அப்படியே. ஏ சர்ப்ரைஸ்!
அப்பா, ஏய், என்ன ஒரே மங்கலா இருக்கு.
என்ன ஒரே மங்களா தெரிகிறது அப்படியா? ஓகே, இதான் சர்ப்ரைஸ். இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லு பாப்போம். என்னடா பாக்ஸா இருக்கேன்னு பாக்குறியா?
காட்டு.
ஒரு அதிர்ச்சி கூட இல்ல உன்கிட்ட.
ஆ, நகை டப்பாவா? அடுத்த நெக்லஸ் ஏதாச்சா?
கோல்டுலயே இல்லையே.
கோல்டு பாக்ஸ் மாதிரி தான் இருக்கு. காட்டு.
இரு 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 இருடி, ஓப்பனா பண்ண கூடாது.
தருவியா மாட்டியா?
தரேன்.
ம்.
எப்படி நல்லா இருக்கா? இதுக்குள்ள என்ன இருக்கும்னு நினைக்கிற?
இதுக்குள்ள என்ன இருக்கு?
நீ வேற அந்த காமெடியே சொல்ல மண்டையில கொட்டி விட்டுருவேன்.
சரி, அதான் சொல்லி இப்ப நான் என்ன சொன்னேன்?
ஓபன் பண்ணும்போது பார்த்து பத்திரமா ஓபன் பண்ணும். ஒரு முக்கியமான பொருள் அது.
ஏய், நகை பாக்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சது.
கோல்டு பாக்ஸா? அடே ஜாலியா இருக்கு தானே உனக்கு.
ஆரமா?
நெக்லஸ் மட்டும் இந்த இந்த ஆரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
ஆரமா?
இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? இந்த ரெட் கலர் உங்களுக்கு பிடிச்ச ஆரம் தான்.
ஆரம் தானே.
ஆரம் முடிக்க போறேன் இப்பதான். ஓபன் பண்ணு, கை கொடு.
கையை மடக்கிட்ட தண்ணி இந்த கையை இது பண்ண மடக்கிட்ட.
சரி ஓகே, ஓபன் பண்ணு. எப்படி?
ஓ, ஓபன் பண்ண கொடுத்தா தானே.
ம் இந்தா. எனிவே என்னோட இதான் சென்டிமெண்ட் சென்டிமெண்டான கிஃப்ட்டு. உனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டு. நீ எதிர்பார்த்து எதிரே பார்த்துருக்க மாட்டேன் அந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு. ஆனா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதை நான் வாங்கிட்டேன்.
கஷ்டப்பட்டு வாங்கிட்டியா?
வாங்கினேன்.
அதுக்கே அழுவுற? அதான் வாங்கி எனக்கு தானே தர.
நீ தான் அழுவ மாட்டேன்றிய, நான் தான் அழுகுறேன்.
இப்ப எதுக்கு அழுவுற?
ரொம்ப காசு போட்டு செலவு பண்ணி
அதுக்கே அழுவுற? ஐயோயோ.
ஒரு ரூபா கூட கையில் இல்லை நான் வாங்கினேன். ஆனா நீ கொஞ்சம் கூட அழுவ மாட்டேற. சரி விடு, இந்த அப்படி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உனக்கு.
ம் ம்
என்னன்னு சொல்லவும் மாட்டேன்ற நீ.
கை புடுங்கி புடுங்கி நீயே வச்சுக்கிற.
ஏதாவது சொல்லு இதுல இருக்கும் அப்படின்ட்டு.
நீயே புடுங்கி புடுங்கி வச்சுக்கிற.
சரி என்ன இது ஆரந்தா இருக்குமா?
ஆரம் தான்.
பார்த்து ஓபன் பண்ணு.
எப்படி ஓபன் பண்றது?
கீழே தலைகீழ இப்படி.
இது டிஃப்ரெண்டா இருக்கு.
இது ஒரு டிஃப்ரெண்டான கிஃப்ட், அதனால டிஃப்ரெண்டாக தான் இருக்கும்.
ஆரம் தானே?
ம் ஆரம் தான், கோல்டு தான்.
கோல்டு ஆரமா?
வேணுமா?
அதுதான் நான் வேணுமான்னு கேக்குறேன்.
வேணுமா இல்லை வேணாமா? கடை கொண்டு போய் கொடுத்துறவா?
ஆரமா நெக்லஸா?
ஏதோ ஒன்று. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
ஆரம் ஆரம்.
ஆரம் தான் வேணுமா? நெக்லஸ் வேணாவா?
ஆஹா,
சரி அப்போ வேற ஏதாவது இருந்துச்சுன்னா மாத்திடலாமா கடையில் கொண்டு போய்?
எது இருந்தாலும் ஓகே.
ம் சரி.
ம் ஆரம் காட்டு.
நாம கொடுக்க கூட கொடுங்குற ஒரு பொறுமை இருக்கணும். ஒரு பொருள்னா ஏதாவது உடஞ்சி போச்சுன்னா திரும்ப எப்படி மாத்துவாங்க? அது கூட அறிவு இல்லையா?
ஏய், ரொம்ப பண்ணாத, குடு.
பார்த்து பதமா எடுக்கணும். இல்லைன்னா வச்சுக்கோங்க அவங்க மாத்த மாட்டாங்க.
சரி.
சரியா?
ம் தான் ஆரத்தப்போ பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ரெடியா? ஒன் டூ த்ரீ அதெல்லாம் சொல்ல மாட்டியா ஓப்பன் பண்ணும் போது? நாம இப்படி இருக்கிறேன் உனக்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்தா.
நீயே சொல்ல.
சரி ஓகே,
சி, ஒரு மணி நேரம் ஆயிருக்கும் போல நான் வந்து சாவடிக்கிற.
சரி பயப்படாத.
ஆ
சரியா பார்த்து எடு. உனக்கு பிடிக்கலனாங்க நம்ம திரும்ப அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். ஓகேவா?
ம்
சரியா? உடச்சு பாக்ஸ் எல்லாம் உடைக்க கூடாதுடி, ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்கடி.
ஏன் ரிட்டர்ன் எதுக்கு? எதுவா இருந்தாலும் ஓகே தான் எனக்கு.
ஓகே.
ஒரே கஞ்சத்தனமா இருப்பான். நான் இது இந்தா ஓபன் பண்ணு.
சரி,
பார்த்து பார்த்து. இல்ல அதை பிடிச்சி இழுத்தனா வந்துரும். கீழே விழுந்துட போற. ஐயோ கீழே என்னமோ
நீ எதுக்கு இப்ப ஐயோ சொன்ன?
கீழே விழுந்துருவோம் போல. நீ அந்த இழு இழுக்கிற. பார்த்து பார்த்து பார்த்து. நீ அந்த இழு இழுக்கிற. பார்த்து பார்த்து பார்த்து.
ஐயோ, ரிட்டர்ன் மாத்த மாட்டாங்களோ?
ஏன் அப்படி கன்றாவியா இருக்க, பிச்சு போடுற?
மிஞ்சிக்கிச்சு இழுத்தது.
நான் உன்கிட்ட சொன்னல பொறுமையா எடுக்கணும்னு சொல்லிட்டு.
சாரி குட்டி.
சரி இந்தா ஓப்பன் பண்ணுந்தா. இதை வச்சு அட்டை பாக்ஸையாச்சும் பிச்சிடாம வையுமோ எடுமோ.
ஆ சரி. ஏய்
ஓகே பார்த்து எடு, பார்த்து.
ஏய், ஓப்பனே ஆகலையே.
கிழிச்சிட போற, கிழிச்சிடாம.
ஏ நகை
நகை தான் நகை தான், கோல்டு தான். எடு எடு எடு. பார்த்து பார்த்து பார்த்து
என்ன குட்டி உள்ள உளுந்துருச்சு போல கோல்டு.
எடு எடு. பத்து பத்திரமா பத்திரமா போட. இல்ல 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 வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஏய் இருப்பா, உள்ள விழுந்துருச்சு போல.
ஏ கிஃப்ட் வந்துருச்சு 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 வந்துருச்சு. ஏ ஜாலி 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 ஜாலி.
என்ன குட்டி நகை பாக்ஸ் நகையே இல்ல.
ஏஞ்சலுக்கு கிஃப்ட், ஏஞ்சலுக்கு கிஃப்ட், ஏஞ்சலுக்கு கிஃப்ட், ஏஞ்சலுக்கு கிஃப்ட், ஏஞ்சலுக்கு கிஃப்ட். என்னது நகை இல்லையா? கீழே கீழே வந்துச்சா பாரு, நல்லா பாரு. ஐயோ இங்க தானே மூணு நெக்லஸ் வச்சிருந்தேன். என்னமோ
எங்க நெக்லஸ்?
இல்லையா? அப்போ உள்ள நல்லா கொட்டி பாருமோ, இருக்குதானே
இதுல விழுந்திருக்கா? இதுல விழுந்துருச்சோ?
மோ, நல்லா பாருமோ. ஏய் ஒளிச்சு கிழிச்சு வச்சுட்டியா?
இதுல இல்ல. கையிலே நீ கையிலே நீ கையிலே நீ குடுக்கலாம் அந்த பாக்ஸ்.
எப்பா எப்பா
செருப்பால அடிப்ப. எங்க விட்ட?
எங்க விட்டனா? இதான் கிஃப்ட் இல்லையா? அப்போ கிஃப்ட் உள்ள நாம நெக்லஸ் இங்கதான் இருந்துச்சு, காணோம்.
ஏய் என்ன இதெல்லாம்
நகைக்காரன் நம்மள ஏமாத்திட்டானோ?
குட்டி? நீ டென்ஷன் பண்ற குட்டி. போ குட்டி, சும்மா கிஃப்ட்னு ஏதாச்சும் எச்சி தூக்கிட்டு போ.
ஏய் எந்திரிமோ, என்னமோ இப்படி மரியாதையே இல்லாம பண்ற. வா எந்திரி வா. சரி எந்திரி இந்தா. ஏ எந்திரிச்சு பாரு, இதுலதான் இருக்கே. சும்மா சொன்ன எந்திரி வா. ஏய் இருக்குமோ எந்திரி உட்காரு வா. இப்ப எதுக்கு அழுவுற? எந்திரி. ஏய் இந்தா இதுல இருக்கு பாரு, மறந்துட்ட பாரு நீ பாக்குறதுக்கு. எந்திரிச்சு உட்காருறியா இல்லையா? இப்ப எதுக்கு அழு? ஏய் இப்ப அழுதானா நீ என்கிட்ட அடி வாங்க போற. இப்போ இப்ப எதுக்கு அழுவுற? இந்தா இந்தா சாக்கி இந்தா எந்திரி. இப்ப எதுக்குடி அழுவுற? சரி வா எந்திரி. இந்த இதா இருக்கு பாரு, எந்திரி. ஏய் எந்திரிடி. இப்ப எதுக்கு அழுவுற? இந்த கிஃப்ட் உனக்கு
ஏமாந்துற
ஏமாத்துறானா? அப்ப இது உள்ள இல்லையா? அப்ப நான் வாங்கல, வாங்கியிருக்கமோ காணோம். ஆனா
காதெல்லாம் வலிக்குது. நீ ஏமா
கீழே கீழே போட்டு வந்துட்டனோ. நான் பாத்துட்டா போயிட்டு.
போலாம். நீ வாங்கவே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
ஐயோயோ அப்புறம் எப்படி இது கரெக்டா?
நீ மூஞ்ச பார்த்தா வாங்கின மாதிரி எனக்கு தெரியல.
அப்ப நான் பாக்ஸ்ல எடுத்து வந்திருக்கோம் சும்மாவா? அப்போ
போ குட்டி, நான் வெறுப்பா. எனக்கு நீ வாங்கி தரலனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் பண்ற துணி துவைச்சிட்டு இருக்க. ஒன்னாதான் ஒன்னாதான் வந்து இப்ப எடுத்துட்டு வரேன்.
போக மைக்கு தான் வருது.
எதுக்கு இப்ப அதை தூக்கி போட்ட?
என்கிட்ட பேசாத குட்டி நீ. நான் உன்கிட்ட என்னென்னலாம் கேட்டிருக்கேன் தெரியுமா? ஆனா நான் உன் ஆசை எல்லாத்தையும் நிறைவேத்துறேன். ஆனா நீ எனக்கு ஒண்ணு கூட பண்ண மாட்ற.
சரி விடு, இப்ப எதுக்கு தூக்கி போட்ட?
வாங்க, நான் வாங்கி உனக்கு வாங்க தெரியும். உனக்கு வாங்கி தெரிஞ்ச எனக்கு எனக்கே வாங்க தெரியாதா?
வாங்கி தெரிஞ்சே வாங்கிக்கோ.
தள்ளி போ. என்னால
நீ கிஃப்ட் பிடிச்சிருந்துச்சா இல்லையா? இந்த கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா? எந்திரி.
ஐயோ சொல்லு போ.
எவ்வளவு கிஃப்ட் கொடுத்துருப்பேன். இந்த கிஃப்ட் இதான் ஒரு கிஃப்ட். எந்திரி, உட்காரு. எந்திரிச்சு உட்காருறியா இல்லையா இப்போ நீ? சரி அழுவாத, வாங்கி அழுவாதிரி தங்க வாங்கி தரண்டி, எந்திரி. சரி விடு, சரி விடு. நிறைய கிஃப்ட்
இப்ப என்னை ஏமாத்துறதுக்கு என்னை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்க.
இதுக்கு பேர் ஏமாத்துறதுன்னு இல்லமோ. நிறைய உனக்கு நான் கிஃப்ட் கொடுத்துருப்பேன் இல்லையா? இது வந்து எப்படின்னாக்கா, இது வந்து கிஃப்டே இல்லை, இதுல ஒண்ணுமே இல்லை, இது வெறும் பாக்ஸ் தான். ஓகேவா? இதுல கிஃப்டே கிடையாது. இது என்னதுன்னு பார்த்தோன்னா, நிறைய கிஃப்ட் உனக்கு கொடுத்துருப்பேன் இல்லையா? கிஃப்டே கொடுக்காம பண்ணலாம், என்ன மாதிரி நீ இது பண்ற அப்படின்றதுக்காக தான் இது வந்து நான் சும்மா பொய் சொன்னேன் உன்கிட்ட கிஃப்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
என்ன பண்ணலான்னு
சும்மா பொய் சொன்னமோ.
அதான் என்ன, எதுக்கு போய் சொன்ன?
ஏன்னா நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்கேன் இல்லையா? இப்ப நான் கிஃப்ட் கொடுக்காம டிஃப்ரெண்டா இருக்கட்டுமே.
சரி, எதுக்கு டிஃப்ரெண்ட்டு?
ஏன் டிஃப்ரெண்ட்னா உனக்காக கிஃப்ட் கொடுத்தா எந்த மாதிரி ஆக்ஷன் பண்ற, அதுவே இது கிஃப்ட் கொடுக்காம இருந்தா என்ன ஆக்ஷன்லாம் பண்ணுவோம் நான் தெரிஞ்சுக்கலாம் இல்ல?
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இப்ப நீயா தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த டிராமாவா?
ஏன் இப்ப கோவப்படுற இதுக்கெல்லாம் போயிட்டு? நல்லா இருந்துச்சா இல்லையா? நல்லா இல்லையா? போ, எப்ப பாரு கிஃப்ட் தான் கொடுத்துட்டு இருக்கேன், நீ வாங்கிட்டு தான் இருக்கிற. இது கொடுக்காமலே ஒண்ணு நல்லா இருக்கும் இல்லையா? உனக்கு டிஃப்ரெண்டா இருக்கும்ல உனக்கு.
சரி ஓகேல, கிளம்பு, நான் போய் தூங்குறேன். நீ போய் துணி துவைக்க.
இப்ப எதுக்கு கோவப்படுற? கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிக்கலாம் விடு. நான் சும்மா தானே. வா எந்திரி, வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன், எந்திரி வா. வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன், எந்திரி வா. தூங்கி எந்திரிச்சு டக்குன்னு பாக்குற. வீடியோ எடுத்துட்டு இருந்தேன், அதனாலதான்.
என் போன் இங்க தானே இருக்கு.
உன் போன் வந்தா என்னவா? என்கிட்ட கேமரா இல்லையா? கேமரா ரொம்ப நாளா சும்மா கிடக்குதே, சரி எடுத்து ஒரு களத்துல இறங்குவோம் அப்படின்ட்டு கேமராவை எடுத்துட்டேன். போன்ல எடுத்தா நீ கண்டுபிடிச்சிடுவேன் உன் போன் யூஸ் பண்ணா. ஸோ அதனாலதான் நான் கேமரா எடுத்தேன். இந்த பாக்ஸ்ல ஒண்ணுமே இல்லை. சரி ஓகே, நிறைய வாட்டி நம்ம கிஃப்டே தான் இவங்களுக்கு கொடுத்துட்டோம், கிஃப்டே இல்லாத ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் கிஃப்டே இல்லை இதுல. அதான் வீடியோவே. எப்படி இருந்துச்சு?
இப்ப என் கேமரா ஆன் பண்ணிருக்கியா?
ஆமா அது ஓகே. எந்திரிச்சு ஆய் சொல்லிட்டு இந்த கிஃப்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
அந்த கேமரா ஆன்ல தான் இருக்குதா?
ம்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சும்மா நிக்குதுன்னு நினைச்சியா?
எப்பவுமே சும்மாதான் நிக்கும்.
சும்மா நிக்கும். இன்னைக்கு ஒரு நாள் வீடியோக்காக நிக்குது. சரி, இந்த கிஃப்ட் எப்படி பிடிச்சிருந்துச்சு? சரி விடு, வேற கிஃப்ட்லாம் வாங்கி வந்துருவேன்.
குட்டி போ குட்டி, எனக்கு நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. என் போன் எடு சார்ஜ்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி விடுன்னா வீடியோக்காக தானே எடுத்தேன். ஏன் நீ சொன்னதெல்லாம் வாங்கி கொடுக்கலையா? அப்படியே ஓவரா பண்ற. இது வீடியோக்காக கிஃப்டா எடு, கிஃப்டே இல்லாம எடுத்தேன் வீடியோ. சரி விடு, நம்ம நீ ஆசைப்படுறது எல்லாமே இதுக்கப்புறம் நம்ம வாங்கலாம், கண்டிப்பா வாங்குவோம். சரி விடு, சர்ப்ரைஸ்க்கு வீடியோ எல்லாம் எடுக்கலாம்னு பாத்தியோ? பாவம் வீடியோ எல்லாம் எடுக்கலாம்னு இருந்தாங்க. அவங்க போன் சார்ஜில இருக்கு. ஸோ இல்லைன்னா வீடியோ எல்லாம் எடுத்து அவங்க ஒரு லாகா போடலாம்னு நினைச்சிருந்தாங்க. பார்த்தா பாவம் கோவப்படுறாங்க. கிஃப்ட் இருக்குன்னு நினைச்சு பார்த்தாங்க, ஆனா எதுவுமே இல்லை. பாக்ஸ் வேற தள்ளி போட்டு வச்சிருக்கான். இது வந்து என்னோட கொரியர் பாக்ஸ்ல இருந்து வந்தது தான் இந்த பாக்ஸ். அதை வச்சுதான் நான் வந்து எடுக்கலாம் வீடியோ அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். இந்த அம்மா கோவத்துல ஏதாவது பிச்சு போட்டாங்க. நான் ரிட்டன் எப்படி பார்சல் பண்றதுன்னு தெரியல. ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? ஏய் விர்ரி, கோவப்படாத, வாங்கிக்கலாண்டி எல்லாம். என்னடி வாங்க போற இப்போ? உனக்கு சிஸ்டம் வாங்கணும், எல்லாம் வாங்கணும், அவ்வளவுதானே? வாங்கிடலாம் எல்லாமே, வா எல்லாம் வாங்கிடலாம் வா. அவ ரொம்ப நாளாவே நெக்லஸ் ஒண்ணு கேட்டுட்டு இருந்தா. சோ அதுதான் நினைச்சு அவங்க ரொம்ப வெறி ஆயிட்டாங்க. மெயினா நெக்லஸ் கேட்டுட்டு இருந்தாங்க கோல்டுல. சோ அதுவா இருக்குமோ, ஏன்னா அந்த பாக்ஸும் அப்படிதான் நினைச்சு. நீங்களே நிறைய பேர் சத்தியமா அதான் பண்ணிருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஒருவேளை கோல்டா இருக்குமோ அப்படின்னு. என்ன இது வேற கொடுத்து எடிட் பண்ணா என்ன பண்ணுவேன்? நீங்களுமே அதானே நினைச்சிருப்பீங்க. இது பார்த்தா அப்படியே கோல்டு இருக்கிற மாதிரியே நினைச்சிருப்பீங்க. அவளுமே அதான் கோல்டுன்னு நினைச்சிட்டா. ஏதாவது நெக்லஸா இருக்குமோ, செயினா இருக்குமோ, ஆரமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப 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 நினைக்கிறது. கொஞ்சம் கம்மியா தான் நினைக்கிறது. அப்படியே நினைச்சா ஹை இதெல்லாம் நினைக்கிறது. ஏன் கொஞ்சம் கம்மியா நினைச்சா என்ன? கண்டிப்பா வாங்கிடலாம். அதுவுமே நாங்க வந்து கூடிய சீக்கிரம் வாங்கிடுவோம்னே சொல்லலாம். அவளுக்கு ஒரு ஆசைனா நான் நிறைவேற்றாம இருக்கவே மாட்டேன். இது ஜஸ்ட் வந்து ஒரு ஜாலிக்காக தான் இதை பண்ணேன். ஓகேவா? ஓகே அம்மோ?
சரி, என்ன இப்போ?
சரி கோவப்படாத, வா வீடியோ முடிக்கலாம். இது ஒரு ஜாலிக்கு தானே எடுத்தேன். நிறைய வாட்டி கிஃப்ட் குடுத்துட்டேன். இது கிஃப்ட் கொடுக்காமலே இருந்தா எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக தான் எடுத்தேன். சரி ஓகே, நீயும் கோவப்படாத. உனக்கு தேவையானது எல்லாமே நான் சீக்கிரமா வாங்கிடுறேன். ஓகேவா? ஆ ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? வா பேசு வா, கோவப்படாத, வாங்கி தரேன் வா. நெக்ஸ்ட் வாங்கி தரேன் வா,
ஓகே, என்ன இப்ப பண்ணணும்?
முடிக்கலாம் வா. கோவப்படாத, எதுக்கு கோவப்படுற?
கையா முறுக்குற
இது முறுக்குறேன் வா, கோவப்படாத வா.
மூக்கு டென்ஷன் ஆயிடுவேன் நானு குட்டி.
எது கோவப்படுற? சரி வா வாங்கி தரேன் வாடி. சரி தெரியாம அப்படி எடு இருக்கா அப்படி
எனக்கு நீ இப்படி இப்படின்னு பண்றியா, எனக்கு கை வலிக்குது.
இப்படி கூப்பிடுற.
என்ன ஒரு பிரச்சனை?
சரி வா, வீடியோ மூடி கோவப்பட்டுட்டு இருக்க. சரி வா, நெக்ஸ்ட் வாட்டி வாங்கி தரேன் வா. சும்மா வீடியோ
எது அதுல எடுக்கணும்னு உனக்கு தெரியல குட்டி. கையை எப்படி பண்ணாத, எனக்கு கூப்பிடு.
சரி வா வா.
சரி வா, இந்தா கிஃப்ட சந்தோஷமா வாங்கு.
ஏய் சீப்ப சரிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம இந்த கிஃப்ட் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அப்பதான் அப்பதான் நாங்க போற அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். சோ டாடா பை
அப்படி பண்ற.
பாய். என்ன பண்ணுவா?